பட்டுமா, குட்டி பட்டு, ஆத்துக்குள்ள வந்திருக்கீங்களே, வாங்க வாங்க வாங்க, உங்களை வர வைக்கிறோம். வாங்க வாங்க வாங்க, இந்தாங்க, வாங்கம்மா, வாங்க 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 வாங்க, இந்தாங்க. சாப்பிடு. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க. வாங்க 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 வாங்க, சாப்பிட வாங்க, வாங்கம்மா, சாப்பிட வாங்க சாப்பிட வாங்க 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 வாங்க. வாங்க வாங்க வாங்க. 1 2 3. சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என் பட்டு. குட்டியை வர சொல்லுங்க, ரெண்டு பேரும் சாப்பிடலாம்ல. வாங்க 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 வாங்க, யார் வரீங்க? வாங்க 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 வாங்க.